ஏமா அப்படின்னு கூப்பிடுறதுக்கும் மா மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இந்த வார்த்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா யா கரீம், சங்கை மிகுந்தவனே, மரியாதைக்குரியவனே. என் வாழ்க்கையில மரியாதை என்று சொன்னா என்னன்ற அளவுக்கு என் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஓரஞ்சாரத்தில் ஒன்றும் இல்லாதவனாக, அட்ரஸ் இல்லாதவனாக நான் இருக்கிறேன். எனக்கென்று நீ ஒரு அச்சனுட்டியை தரும்போது தானே எனக்கும் சங்கை ஏற்படும். சங்கை மிகுந்தவனே, எனக்கு சங்கையை தா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ளத்தில் ஒரு மிகச்சிறந்த ராகத்தையும் சந்தோஷத்தில் வைத்திருக்கிறார். அதிகப்படியான சந்தோஷம் வாழ்க்கையின் ஆயுளை கூட கூட்டினால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. லாங் லைஃப், சந்தோஷமான வாழ்க்கையில் என்றும் அல்லாவை மறக்காத ஒரு நன்றி பெருக்கான உள்ளம், சுக்குர் செய்யக்கூடிய உடல், இதை விட வேற என்ன வேணும் ஒரு மூமினுக்கு? அதிகப்படியான சந்தோஷம் என்பது அல்ஹம்துலில்லா சில பல நேரங்களில் அல்லாவை பற்றியுள்ள குதிரத்தை, அவனுடைய ஆற்றலை மனதிலே ஒரு பெரிய அளவுக்கு நெக்குருக வைத்து அதிகம் அவனுக்கு சுக்குர் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கூட என்ன செய்யும், ஏற்படுத்திவிடும். ஐங்கால தொழுகையில் பேணுதல், சுன்னத்தான நஃபிலான தொழுகையில் பேணுதல், அதிகப்படியான தஸ்பிஹாத்துகள், குர்ஆனுடைய திலாவத்துகள், என்னை படைத்தவன் என்னை கைவிடாமல் எனக்கு இவ்வளவு பாக்கியங்களை தரும்போது நான் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ஆக வேண்டாமான்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனோநிலை, அந்த மனோநிலையினுடைய பிரதிபலிப்பு நமக்கு என்ன செய்ய ஏற்படும். ஆனால் சில நபர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை அல்லாஹு தஆலா அதிகம் கொடுத்து விட்டானே ஆனால் தலைகால் புரியாமல் ஆட்டம் போடுவார்கள். சொல்வார்கள் அல்லவா, திடீர் பணக்காரன் சுத்தமாக அறிவே இருக்காது, திடீர்னு ஏற்பட்ட அந்த பணத்தின் காரணமாக தலகால் புரியாமல் என்ன செய்வான், ஆடுவான். ஏழைகளை மதிக்க மாட்டான். கொஞ்சம் ஒரு மாதிரியா, அதாவது ஒரு சின்ன விஷயத்தை கூட பெரிதாக பார்ப்பான். என்னமோ ஒரு பெரிய கௌரவத்திலேயே அவர் பிறந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல அவருக்கு கௌரவ குறைச்சலாக ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்காக ஒரு பெரிய அளவுக்கு போராட்டமும் ரணகலமும் பண்ணுவான். அப்போ புது பணக்காரன், புதுசாக சந்தோஷம் தரப்பட்டவன். ஆனால் சில மக்களுக்கு அல்லாஹு தாலா சந்தோஷத்தை தர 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 அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய இறை பக்தியும் அவனை பற்றி உள்ள தேட்டமும் அதிகமாக ஆகும். அதுதான் பெரிய பாக்கியம் சகோதரர்களே. சந்தோஷம் அதிகம் கொடுக்கப்பட்டு அதிகமாக திக்ரும் பிக்ரும் இபாதத்தும் செய்யக்கூடிய அந்த ஒரு மனோநிலை ஒரு மூமினுக்கு தரப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அதுவே இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம்.
அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை ரபுல் ஆலமீனுடைய திக்ரை தவிர வேறு எதுதான் தந்துவிட முடியும்? ஐங்கால தொழுகையும் இன்னபர வணக்க வழிபாடுகளும் சுன்னத்தான தொழுகையின் மீதுள்ள ஒரு அதீத மோகமும் குர்ஆனுடைய திலாவத்தில் அதிகமான நாட்டமும் அதோடு கூடி இந்த திக்ரும் அல்ஹம்துலில்லாஹ் அவன் வாழ்க்கையிலே அவனுக்கு மூன்று விதமான சந்தோஷங்களை பெற்றுத் தருகிறது. ஒன்று என்னன்னு சொன்னா, நல்ல ஒரு வேலையை அவனுக்கு பெற்றுத்தரும். அவன் வேலையில இருந்தா கூட அந்த வேலையிலிருந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக உயர்ந்த ஒரு பதவியை அவனுக்கு அந்த வேலையிலேயே பெற்றுத்தரும். அடுத்த ஸ்டெப் அவன் போற மாதிரி. ரெண்டாவது என்ன பெனிஃபிட்டை கொடுக்கும்னு சொன்னா, நல்ல ஒரு தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரு குழந்தை விஷயத்துல அல்லது மனைவியினுடைய விஷயத்துல அல்லது வேறு வகையாக தன்னுடைய பெற்றோர்களுடைய விஷயத்துல அவங்க இப்படி இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி நினைப்பான் பாருங்களேன், அந்த மாதிரி அப்படி அப்படிலாம் இருக்க வச்சிடும். அவ்வளோ பெரிய பாக்கியத்தை அந்த திக்ர் கொடுக்கும்னு சொல்லி உலமாக்கள் சொல்றாங்க. அதுல அனுபவ ரீதியாகவும் சில பேர் என்ன செய்யறாங்க, இது எங்களுக்கு கிடைச்சதுன்றதையும் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. மூன்றாவதாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, மூன்றாவதாக படைத்தவனை புகழ்ந்த இந்த வார்த்தையின் காரணமாக அவனுக்கு அல்லாவின் மீதுள்ள அந்த மோகத்தை ரப்புல் ஆலமீன் அதிகப்படுத்துவான். அதாவது சந்தோஷத்துல தடம் புரளக்கூடியவன் நான் சொன்ன பாருங்க, அந்த நிலையில இல்லாம அல்லாஹு தஆலா தடம் புரளாத அற்புதமான அப்படியே தெளிந்த நீரோடை போன்ற ஒரு மனோபாவத்தை அவனுக்கு தருவான். நல்ல ஒரு மூமினா அவனை வாழ வைப்பான். அப்ப மூன்று பெனிஃபிட்டை கொண்ட இந்த திக்ரை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பொக்கிஷமாக நினைத்து நீங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். சரி, நான் வளவள என்று நீட்டாமல் திக்ருக்கு சென்று விடுகிறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதி வபாரிக் வசல்லிம் அலை. இந்த சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்று முறை ஓதிவிட்டு திரும்ப அஊது சொல்லி பிஸ்மி சொல்லி யா அல்லாஹ் யா கரீம் யா ரஸ்ஸாக் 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 யா அல்லாஹ் யா கரீம் யா ரஸ்ஸாக். இந்த அற்புதமான திக்ர் சொல்லும் போதே நெகிழ்வு வரும். யா அல்லாஹ் என்னை படைத்த என் இறைவனே, யா கரீம் சங்கை மிகுந்தவனே, யா ரஸ்ஸாக் உணவு தருபவனே, ரிசுக் அளிப்பவனே. இந்த மூன்று வகையான அற்புதமான திக்ர்கள். யா அல்லாஹ் என்னை படைத்தவனேன்னு சொல்லி நீ அழைக்கும் போதே, பெற்றவள் எப்படி உம்மான்னு சொல்லி அழைக்கும் போது அவளுடைய உள்ளம் உருகி விடுகிறதோ, தாயை பார்த்து ஒரு நெகிழ்ச்சியோடு தாயை வந்து அன்பொழுக ஒருத்தன் கூப்பிடுறான், அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். அப்போ அந்த தாயினுடைய உள்ளம் வந்து நெக்குருகி போயிடும், நெகிழ்ச்சி அடையும். ஏமா அப்படின்னு கூப்பிடுறதுக்கும் மா மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இந்த வார்த்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா யா கரீம், சங்கை மிகுந்தவனே, மரியாதைக்குரியவனே. என் வாழ்க்கையில மரியாதை என்று சொன்னா என்னன்ற அளவுக்கு என் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஓரஞ்சாரத்தில் ஒன்றுமில்லாதவனாக, அட்ரஸ் இல்லாதவனாக நான் இருக்கிறேன். எனக்கென்று நீ ஒரு அச்சனுட்டியை தரும்போது தானே எனக்கும் சங்கை ஏற்படும். சங்கை மிகுந்தவனே எனக்கு சங்கையை தா அப்படின்னு சொல்லாமல் சொல்லும் இந்த திக்ர். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா யா ரஸ்ஸாக், அள்ளி வழங்கும், ரிசுக்கை அள்ளி வழங்கும் வல்லலே. யா ரஸ்ஸாக், ரிசுக்கு தருபவனே, உணவு தருபவனே, என் வாழ்க்கையிலோ என் குடும்பத்தினுடைய வாழ்க்கையிலோ என்னுடைய சந்ததியினுடைய வாழ்க்கையிலோ ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படுத்துறப்பே. ரிசுக்கு எந்த காலத்திலும் எங்களுக்கு தடையாகிடக்கூடாது இறைவா. நாங்கள் 4 பேர்த்திட்ட போய் பிச்சை எடுக்கிற மாதிரி, நாங்கள் 4 பேர்த்திட்ட போய் காசு கேட்குற மாதிரி ஆயிடக்கூடாது இறைவா அப்படின்றத உள்ளம் நெகிழ ஒருத்தன் ஓதும் போது அவனுக்கு பணம் கஷ்டம் வருமா சகோதரர்களே? நிச்சயமாக வராது. இந்த திக்ரை ஓதிய ஒரு நபர், இந்த திக்ரை நான் ஓதியதால் நான் கண்கூடாக பலாபலனை அடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். உண்மையிலேயே அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், எனக்கு நல்ல வேலை அமைந்தது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ அன்பிற்குரியவர்களே, அனுபவ ரீதியாகவும் இது ஜெயம் கண்டது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனால மனம் தளராம அந்த திக்கரை செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாம்? காலையில ஃபஜ்ருக்கு பிறகு பீஸ்ஃபுல்லான டைம்களில் செய்யுங்க. எப்பவும் செய்யலாம். திக்கரை பொறுத்தவரை எப்பவும் செய்யலாம். அல்லாஹ்வை நீங்க அம்மாவை கூப்பிடும்போது காலையில மட்டும்தான் அம்மான்னு கூப்பிடுவேன், மதியம் கூப்பிட மாட்டேன் அப்படின்னா சொல்ல போறோம். உங்களுக்கு எப்பனாலும் நீங்க செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக கஷ்டப்பட்டு இந்த வசீஃபாவை கொண்டு வந்த உங்களுக்கு உங்களுடைய சகோதரன் எனக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.